இப்போ நம்ம காசியில் இருக்க Kalabairavar கோயிலுக்கு போக போகிறோங்க. ரொம்ப பிரபலமான அற்புதமான கோயில்னு சொல்லணும். இந்த காசியோடைய காவல் தெய்வம், இந்த காசியோடைய ராஜாவா இந்த Kalabairavar இருக்கார் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடைய ஆக்ரோஷமான அம்சங்களில் ஒருவர் தாங்க Kalabairavar. காலங்களையும் மரணங்களையும் தாண்டி நிற்கிற தெய்வமாக இந்த Kalabairavar இருக்காரு. Kalabairavar நம்ம கிட்ட இருக்கிற பயங்கள், மாயைகளை விலக்கி கடவுள்கிட்ட கொண்டு போறவராக இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு நகரத்தோடைய காவல் தெய்வமா ராஜாவா Kalabairavar இருக்காருங்க. இந்த Kalabairavar கோயில் தான் உலகத்திலேயே பழமையான Kalabairavar கோயில்ன்ற நம்பிக்கை இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் ஆதிசங்கரை இயற்றிய அஷ்டாங்கத்தில் இந்த காலபைரவரை பற்றி தாங்க குறிப்பிட்டிருப்பாரு. அவ்வளோ பழமையான கோயிலாக இந்த கோயில் விளங்குது. இந்த கோயிலில் இருக்கிற Kalabairavar அவ்வளோ முக்கியமானவர், அவ்வளோ முக்கியமான கோயில் நம்ம நாட்டிலேயே இந்த கோயில்னு சொல்லணும். இப்போது இவரை போய் நம்ம தரிசனம் பண்ண போகிறோங்க.
இதுதாங்க Kalabairavar சன்னதி.
Kalabairavar கோயில் பக்கத்தில் தண்டபாணி கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. நான் முருகர் கோயில் நினச்சேன். இந்த கோயில் ரொம்ப முக்கியமான கோயில் காசியில் அப்படின்னு சொன்னாங்க. நானும் முருகர் கோயிலாக தான் இருக்கும்னு நினச்சி போனால் அவர் முருகர் கிடையாது, அரிகேசர் அப்படின்றவர் இங்கே காசியில் இருந்திருக்காருங்க. அவர் இங்கே கடும் தவம் இருந்திருக்காரு. சிவபெருமான் அவருக்கு வரம் தந்திருக்காரு. என்ன வரம்னா, இந்த காசியோடைய ஒரு காவலாளியாக இவரும் இருக்காரு. என்ன காவலாளியாக இருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவர் கையில் ஒரு தண்டம் கொடுக்கப்பட்டிருக்குங்க. அதனால தான் அவர் பேர் தண்டபாணி. இந்த ஊரில் யார் இருக்கணும், யார் இருக்கக்கூடாது, யார் வரணும், யார் வரக்கூடாதுன்னு முடிவு பண்ணுறவர் இவர் தான் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் காசி விஸ்வநாதரை தரிசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி இவரை தரிசனம் பண்ணிட்டு தான், இவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் அவர்கிட்ட நீங்கள் போய் தரிசனம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ முக்கியமான கோயிலாக இந்த கோயில் இருக்குங்க.